கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ரூத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நாம் தியானம் பண்ணுவோமாக. அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றான். இன்றைக்கு உங்கள் காரியத்தை கர்த்தர் முடித்து தரப்போகிறார். நீங்கள் அநேக காரியங்கள், வீடு கட்டுகிற காரியம், திருமண காரியம், ஒருவேளை வேலைக்கு, ஸ்கூலு, காலேஜு, அநேக காரியங்கள் நீங்கள் நினைத்திருக்கலாம், அந்த காரியத்தை ஆரம்பித்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் ரூத்துக்கு எப்படி போவாஸ் அந்த காரியத்தை ஆண்டவர் முடித்து கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்பர் 1, அந்த ரூத் நகோமி மாமியார் சொன்னபடியெல்லாம் செய்தாள். அவள் எந்த இடத்துக்கு போகணும், எப்படி போகணும், நீ போவாசுக்கு களத்துக்கிட்ட எப்படி போகணும், நீ குளித்து எண்ணெய் பூசி நீ ஆடை உடுத்துக்கொண்டு ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்துக்கொண்டு நீ அவனுடைய கால்மாட்டில் போய் நீ படுத்துரு அப்படின்னு சொன்னார். நேருக்கு நேராக படுக்காத, கால்மாட்டில் போய் படுத்துரு அப்படின்னு சொன்னார். அதே மாதிரியே ரூத்து அவள் சொன்னபடியே அந்த குளித்து ஞானஸ்நானம் பெற்று எண்ணெய் பூசி அபிஷேகம் பெற்று ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்து கொண்டு போவாசுடைய கால்மாட்டில் போய் படுத்திருந்தாள். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நகோமியினுடைய என்ன சொன்னாலும் அதன்படி நடந்தாள். அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். போவாஸ் அந்த காரியத்தை முடித்து கொடுத்தார். இன்றைக்கும் நீங்களும் நகோமி என்ன சொல்லுகிறாரோ, பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நீங்கள் நடங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் 24ஆம் அதிகாரம் 33லிருந்து 50 வசனம் வரைக்கும் நீங்கள் குறித்து கொண்டு வாசிங்கள். எலியேசர் என்பவர் ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்குக்கு பெண் பார்க்க போக சொல்லுகிறார். என்னுடைய நீங்கள் இந்த கானான் தேசத்திற்கு போகாமல் என்னுடைய மைத்துனர் வீட்டுக்கு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படியாகவே எலியேசர் கீழ்ப்படிந்து போனார். ரெண்டாவது, அவர் ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டு போனார். மூன்றாவது, அவர் ஒரு ஜெபம் பண்ணுகிறார். ஜெபம் பண்ணி இந்த காரியத்தை எங்களுக்கு வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே, என்னுடைய எஜமானுடைய மகனுக்கு ஒரு மணவாட்டியை ஆயத்தப்படுத்தி கொடுங்கன்னு சொல்வதற்கு அவன் பிரயாசப்பட்டு அவ்வளோ ஒரு முயற்சி எடுத்து போனான். கர்த்தர் எலியேசருடைய காரியத்தை வாய்க்க பண்ணினார். இன்றைக்கும் அந்த மணவாளனுக்கு மணவாட்டியை தேடும்படி நீங்களும் நானும் மணவாளன் இயேசுவுக்கு ஒரு மணவாட்டியை தேடுவோமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. மூன்றாவதாக நாம் பார்க்கும்போது 2 ராஜாக்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 13லிருந்து 17வது வசனம் வரைக்கும் பார்க்கும்போது, இந்த 13வது வசனத்தில் சூனேமியாளுக்கு என்ன தேவை என்பதை கேயாசிக்கிட்ட கேட்டு அவன் சொல்லுகிறான். அவளுக்கு பிள்ளை இல்லை என்று அவன் வந்து சொல்லுகிறான். அப்படியாக கர்த்தர் சூனேமியாளுடைய தேவைகளை எலிசா செய்து முடித்தான். நீ ஒரு உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய் என்று சொல்லி அந்த சூனேமியாளுக்கு சொன்னால், அப்படியாகவே எலிசா சொன்னபடியே கர்த்தர் அந்த மகளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். இந்த 3 காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்றால் உங்கள் காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார். அந்த காரியம் அந்த முடிக்கும் வரைக்கும் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ, கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. வாக்களித்த ஜீவதேவன் பாடி கொண்டாடு, வாக்களித்த தேவனை நீ பாடி கொண்டாடு, வாக்களித்த தேவனை நீ பாடி கொண்டாடு. ஊக்கமான ஆவி உன்னை தாங்க மன்றாடு, ஊக்கமான ஆவி உன்னை தாங்க மன்றாடு, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் எடுத்திருக்கிற காரியத்தை வாய்க்க பண்ண முடியாது ஜெபிக்கிறோம். அவர்கள் தேவைகளை சந்திக்க முடியாது ஜெபிக்கிறோம். அவருடைய பிள்ளைகளுடைய மனதில் இருக்க பார வேதனை சஞ்சலத்தெல்லாம் நீக்கி இன்றைக்கு அந்த காரியத்தை வாய்க்க பண்ணி அவர்களுக்கு இன்றைக்கு நல்ல ஒரு சமாதானத்தை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.